அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைய வைஷ்ணவி திட்டம். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வரப்போற 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சு விஜய் அவர்கள் முதல்வர் ஆகிட்ட மாதிரி தான் தற்போது விஜயுடைய ரசிகர்கள் கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, ஆரவாரமும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு விஜயுடைய ரசிகர்களுக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு பெரிய நடிகராக இருக்கக்கூடியவர் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னாலே நிச்சயமாக அவர் தான் முதல்வர் ஆவாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தில் தான் தற்போது விஜயுடைய ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு பெரும்பாலான விஜய் ரசிகர்கள் விதிவிலக்காக இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ஆட்சியை பிடிச்சிருவாரு அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் இதற்கு முன்னதாக இருந்த வரலாறு அப்படின்னு சொல்லி ஆகலாம். எம்ஜிஆர் முதல்வர் ஆயிட்ட ஒரே காரணத்தினால தான் விஜயும் வரப்போற தேர்தலையே முதல்வர் ஆயிடுவாரு அப்படின்னு பல பேர் கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி விஜயுடைய கட்சி ஒரு பெரிய வலிமை அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழ் கட்சியில இணையலாம் அப்படின்னு ஒரு பெண் நினைச்சிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகிய வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா எதனால விலகினாங்க, கட்சிக்குள்ள என்ன நடக்குது, ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியிலிருந்து இவ்வளவு சீக்கிரம் ஒரு நிர்வாகி வெளியேறியதற்கு என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கும்போது வைஷ்ணவி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பணம் கேட்கறாங்க அப்படின்னும், இன்னொரு பக்கம் இது ஒரு அரசியல் கட்சியாக இல்லாம ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி இயங்குற ஒரு காரணத்தினால எனக்கு கட்சியில இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு தான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க வைஷ்ணவி. இவங்க வெறும் விஜய் ரசிகராக மட்டும் இல்லாம ஒரு தமிழ்நாட்டுடைய குடிமகனாகவும் இன்னொரு பக்கம் ஒரு படித்த இளைஞர் அரசியலை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகம் புறக்கணிச்ச ஒரு காரணத்தினால தான் அவங்க கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய சித்தாந்தம் அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ் தேசியமாக இருக்குது அப்படின்னும், இன்னொரு பக்கம் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுற விஜயோட கட்சியில இவங்களுடைய சித்தாந்தம் செட் ஆகாது அப்படின்ற காரணத்தினால தான் இவங்க கட்சியிலிருந்து விலகி தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாலே ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடிய சீமானுடைய கட்சியில இணைந்திடலாமா அப்படின்ற ஒரு திட்டத்துல தற்போது வைஷ்ணவி இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்துல பெரும்பாலான நபர்கள் நாம் தமிழ் கட்சியெல்லாம் இருக்காங்க அப்படின்றது தற்போது தெரிய வந்திருக்கு. விஜய்க்கும் சீமானுக்கும் போட்டியே இல்லை, விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஒரு விஷயம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே முதல்ல சீமானை தாண்டி விஜய் ஒரு பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னு தான் தற்போது கள நிலவரமும் சொல்லுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழ் கட்சியில இணைய போற வைஷ்ணவி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.